உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் ஸ்ரீ divine Tv நேயர்களே. குரு பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா ஆண்டு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித முறைப்படி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். ஓகேங்களா? கோவிலெல்லாம் வாக்கியம் எப்படி பண்ணுவாங்க, ஜோசியர்களெல்லாம் திருக்கணித முறை எப்படி பண்ணுவாங்க, pariharam வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த குரு பகவானோட இடப்பெயர்ச்சி நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மிகுந்த அறிவாற்றலுடைய மிதுனராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி தரும் நன்மையான விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை தரப்போறாங்கிறத பார்த்துக்கலாம். சரி, இதுக்கு முன்னாடி குரு பன்னெண்டுல இருந்தாரு, என்னெல்லாம் கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் ஞாபகப்படுத்தலாம். செலவுகள் அதிகம் கொடுத்துருப்பாரு. கண்டிப்பாக ஒரு சிலருக்கு கடனை உருவாக்கி கொடுத்துருப்பாரு. கடன் தீரவே இல்லையேன்னு ஒரு வந்திருக்கும். ஒரு என்ன சொல்லலாம், குரு பலம் இல்லைனாவே நம்மளுக்கு சப்போர்ட் ஆள் இல்லை, நமக்கு யாருமே இல்லை, நம்ம என்ன தான் தனிமையாக உழைச்சிட்டு இருக்கோம், நம்ம குடும்பத்துலேயும் சப்போர்ட் இல்லை, வெளியிலையும் சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கும். தேவையில்லாமல் வம்பு வழக்கெல்லாம் தானாக வாங்கியிருப்பீங்க. நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் பொருட்படுத்தாமல் உங்கள் இஷ்டத்துக்கு செஞ்சு அடடா அன்னைக்கே அவங்க சொன்னாங்க நம்ம கேட்காது போயிட்டோம், இதெல்லாம் போன வருஷத்தில் நடந்த விஷயம், இதெல்லாம் ஆமாம் ஆமாம் அப்போ நடக்கிறது என்னவா இருக்கும் அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக சொல்கிறீங்க. எல்லாரும் போன வருஷம் நடந்ததெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க, ஆனால் இந்த வருஷம் நடக்கிறது யாருமே கரெக்டாக சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு சில பேர் யோசிச்சிருப்பீங்க. இப்போ நான் சொல்கிறேன், அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வருகிற வருஷம் உங்களுக்கு இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், எதிர்பாருங்க. ஜென்ம குரு கண்டிப்பாக கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பாரு. எதுக்கு அலைச்சல்? நாம் இவ்வளோ காலம் கொஞ்சம் சோம்பேறியாக இருந்தால் இப்போ கொஞ்சம் வேலை செய்ய போகிறோம், அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓகேவா? இது அலைச்சல் இல்லை, ஓகேவா? காரிய வெற்றி, இதை புரிந்துக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நல்ல விஷயத்துக்கான வேலைகள் நடக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்களுக்கு ராசியில் இருப்பார். அவர் தன்னோட இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்வையாக பார்ப்பார். எங்க உங்களோட பூர்வ புண்ணியத்தை. ஏழாம் இடத்தை பார்ப்பார், மனைவி ஸ்தானம் நட்பு ஸ்தானம் பார்க்குறாரா? ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார், தகப்பஸ்தானம் கௌரவஸ்தானம், இதெல்லாம் பார்க்குறாரா? அப்போ இது சம்பந்தமான நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் சம்மந்தமாகவோ இல்லை ஸ்கூல் தேடுறதுக்காகவோ கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நட்பு, கூட்டு தொழில் இந்த மாதிரி விஷயத்துக்காக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு சில மங்கள காரியங்கள்லாம் கை கூட போகுது. அப்போ அலைச்சல் இருக்க தானே செய்யும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் குடும்பத்தில் மங்கள காரியம் நடக்குது அப்படின்னா.
குரு பகவான் நிறைய நன்மைகள் தரப்போகிறாரு அப்படிங்கிறத இதன் மூலிமா நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். அதனால் அதை புரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் வந்து பார்த்தீங்களா ஜென்ம குரு அப்படின்ட்டாவே குரு உங்கள் கூட இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு யாராவது ஆலோசனை சொன்னால் அது பொறுமையாக கேட்டுக்கோங்க. ஓகேவா? உங்ககிட்ட யாராவது ஆலோசனை கேட்டாலும் கரெக்டாக நீங்கள் சொல்ல ஆரம்பிப்பீங்க இந்த வருஷம். ஏன்னா குரு உங்ககிட்ட இருக்கிறார். நிறைய பேர் ஆலோசனை கேட்பாங்க. ஏன்னா நீங்கள் மிதுனம்னாவே ஏற்கனவே நாலேஜ் உள்ளவர், அதனால் நிறையா கேட்பாங்க, நிறைய ஹெல்ப் பண்ணுங்கள். குறிப்பாக பள்ளி கல்லூரி சேர்த்துறதுக்கு உங்கள்கிட்ட வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. குருனாவே அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது வழக்கு கேஸ்லாம் இருந்தால் அந்த டைம் சால்வ் ஆகிடும், உங்கள் பக்கம் சாதகமாக முடியும். இந்த டைமில் அதுக்கான முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக மாறும், நல்லதுகள் நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்தபடி நன்மையில் கொண்டு போய் மூடுங்கிறத மாற்று கருத்து இல்லை. ஹெல்த் விஷயத்தை கண்டிப்பாக இப்போ கொஞ்சம் சரியாக ஆகிடும். இதுக்கு முன்னே ஹெல்த் விஷயம் சரியில்லை. எதெல்லாம் சரியில்லைன்னா கண்டிப்பாக அல்சர் சம்மந்தமான பிரச்சனை வந்திருக்கும். அதே போல் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் வந்திருக்கும். அதே போல் கால் வலி, பாதம், தொடை இதெல்லாம் பிரச்சனை கொடுத்துருக்கும். அதே போல் சைனீஸ் ப்ராப்ளம்லாம் வந்திருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகிடும். இப்போ வர காலங்கள் நல்லாயிருக்கும், ஒன்றும் பயந்துக்க தேவையில்ல. குரு என்ன ஜென்மத்து வந்துட்டாரு. ஆனால் இதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் லைட்டாக வந்து காட்டும். ஏன்னா அவர் அலைச்சல் கொடுக்கணும்ல, அதனால் காரமாக சாப்பிடாதீங்க. அதே போல் அதாவது தொப்பை வரத்துக்கான என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் குடிக்காதீங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே போல் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சுக்கோங்க. பாதம் சம்மந்தமான பிரச்சனை வரும்போது நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து பாதுகாப்பாக நடந்து போயிட்டு வாங்க. சைனீஸ் உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, மிதுன ராசிக்காரங்க யாருக்கெல்லாம் ஒத்துக்காதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. போன வருஷம்லாம் பட்ட கஷ்டம் போதாதா, இந்த வருஷம் அந்த அளவுக்குலாம் கொடுக்காது, பயந்துக்காதீங்க, ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம். இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய நல்ல மருந்துகள் ரெஃபர் ஆகும், ரெஃபர் பண்ணுவாங்க. அதை நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டீங்களாவே நல்லாயிருக்கும். சரியா? கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருந்தால் லைட்டாக அது காட்டும், மாற்றம் இல்லை. ஓகேவா? அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அதே போல் மிதுனத்தில் யாரெல்லாம் நிறைய பேர் வந்து அக்கௌண்டண்ட்டாக இருப்பாங்க, ஆடிட்டராக இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ராஜ வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். நிறையா நல்லதுகள் நடக்கும், நிறையா வாடிக்கையாளர் அதிகம் ஆவாங்க. அடகு வச்ச தங்கையெல்லாம் மீட்டரலாம், எதிர்பார்க்கலாம். அதே போல் நல்லது நடக்கும். அதே போல் இன்சூரன்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல கிளைண்ட்டுகள் கிடைப்பாங்க, எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பள்ளி கல்லூரிகள் ஒரு சில பேர் வச்சுருக்கீங்க, அவங்களாம் ரொம்ப நல்லா இருக்கலாம், ரொம்ப நல்லதுகள் நடக்கும், சிக்கல்கள் வராது. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்னப்பா பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய வாடிக்கையாளர்களை அறிமுகப்படுத்தும், நிறையா நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும், நம்பிக்கையான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். கூட்டு தொழில் பண்ணலாங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். யாராவது பார்ட்னராக இணைவாங்க, இல்லை குடும்ப நபர்களே யாரோ ஒருத்தர் பார்ட்னராக இணைச்சிட்டிங்களா நல்லதுகள் இருமடங்காக கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். நல்லது இருமடங்காக கிடைக்கும், எதிர்பாருங்க. அந்த அளவுக்கு நன்மை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக அது இருக்க போகுது. கடன் நிவர்த்திக்காக செய்யக்கூடிய யாகத்தில் உங்களுக்கு தரக்கூடிய பொருள் வந்து மகாலட்சுமி குபேரனுடைய அஞ்சன மை நான் உங்களுக்கு தரோம். அதை எடுத்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப விசேஷமான மை. ஹோமம் பண்ணி தான் கொடுக்குறோம். அந்த ஹோமத்தில் பண்ண முக்கியமான பொருளை எடுத்து வச்சு தான் அந்த மையில் கலந்து உங்களுக்கு பொட்டாக கொடுக்குறோம். அந்த திலகம் வச்சுக்கிட்டிங்களாவே உங்களுக்கு செல்வம் சேர்ந்துடும். அது இல்லாமல் ஒரு சில ரகசிய பொருள்கள் உங்களுக்கு தருவோம். ஓகேவா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு ஐந்து வகையான பொருள்கள் உங்களுக்கு அதில் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக கடன் குறையிறத நீங்கள் மன அப்படியே உணர்வீங்க. நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டீங்களா போதும், உங்களுக்கு குபேர முத்திரையை கற்றுக் கொடுத்துருவோம். அதே போல் உங்களுக்கு நிறையா மாற்றம் தரக்கூடிய எக்ஸசைஸுகள் கொடுத்துருவோம். ஒரு நாற்பத்தெட்டு நாள் அந்த எக்ஸசைஸ்கள் பண்ண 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 உங்களுக்கான நல்லது நடக்கும். கடன் குறையிறத நீங்கள் உணர்வீங்க. உங்களுக்கு உங்களை நோக்கி பணம் ஈர்க்கிற விஷயத்த உணர்வீங்க. சரிங்களா? அப்போ பணம் உங்கள்கிட்ட வந்துட்டாவே கடன் குறையுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கட்டாயம் இதை பயன்படுத்துங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. கோடி ரூபா கொடுக்கணுமா தான் ஒரு சாதாரண இருக்கிறவனை குபேரன் ஆக்கணுமா தான் ராகுவால் ஒருத்தரால் தான் முடியும். அந்த ராகுக்கு நடக்கிற பூஜையில் தான் அவர்கிட்ட வரம் வாங்கி தான் இதை செய்கிறோம். புரியுதுங்களா? உங்களுக்கு தனி சங்கல்பம் நடக்கும். அப்போ உங்களுக்கு என்ன கடன் இருக்குங்கிறது என்கிட்ட சொல்லணும். வரும்போது உங்களோட மொத்த கடன் எவ்வளோங்கிறது ஒரு நோட்டில் எழுதிட்டு வாங்க. யார் யார் பேரை போட்டு எழுதிட்டு வாங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இவருக்கு எத்தனை ரூபாய் இவ்வளோ வாங்கிக்கிறேன், அதுக்கு இவ்வளோ வட்டி இருக்குதுன்னு தெளிவாக எழுதிட்டு வாங்க. புரியுதுங்களா? கண்டிப்பாக அந்த கடனை கட்டி முடிச்சிடலாம், கவலைப்பட தேவையில்ல. வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். நல்ல நிலையான ஒரு வேலை கிடைக்கும். அலைச்சல் இருக்காது, சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு வேலையாக அமையும். இந்த குரு பகவான் உங்களுக்கு நன்மையை தரப்போகிறாரு. வருமானம் நீங்கள் உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு நிச்சயம் உண்டு, இதை எதிர்பாருங்க. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வேலை வாய்ப்பை தக்க வச்சுக்கோங்க, நல்லது தான், ஒன்றும் தப்பு இல்லை. ஓகே, தக்க வச்சுக்கோங்க. குடும்ப உறவுகள் மேம்படும், அதை பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி உங்களை விட உங்கள் குழந்தைங்களுக்கு அதிக நன்மை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்க போது எதிர்பாருங்க. அவங்களுக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும், அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணும், நல்லதுகள் நடக்கும். அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், கூட்டு தொழிலில் நல்ல லாபங்கள் வரும், எதிர்பார்க்கலாம். கௌரவமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். போன வருஷத்தோட அவமரியாதைலாம் இந்த வருஷம் இருக்காது. உங்களோட எல்லா நல்லதும் நடக்கும். வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். பெரும் மரியாதை கிடைக்கும். ஒரு பெரும் விழாவில் தலைமை எடுத்து நடந்து கலந்து கொள்வீங்க. அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். வாழ்த்துக்கள். எதிர்பாருங்க, இதெல்லாம் நடக்கும். கண்டிப்பாக குரு பெயர்ச்சி கொடுப்பார். சின்ன சின்ன விஷயம் மட்டும் தானம் பண்ணுங்கள். அதாவது கோயிலுக்கு போகிறீங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் மஞ்சள் வாங்கி கொடுங்க சுவாமிக்கு. அதே போல் தேன் வாங்கி கொடுங்க. விளக்குக்கு வந்து நெய் வாங்கி கொடுங்க. இந்த மூணு பொருளும் வாங்கி கொடுத்தீங்களாவே ஒரு மாற்றம் வரும். மறக்காமல் அதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக மாற்றம் வரும், அதை உணர்வீங்க. கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். பட்ட கஷ்டத்துக்கு விடை கிடைக்கும். உங்கள் திறமைகள் வெளிக்கொண்டு வரும். நிச்சயமாக அங்கீகாரம் கிடைக்கும், கவலைப்பட தேவையில்ல. நிறைய பேர் கதை வச்சுட்டு நல்ல ப்ரொடியூசர் தேடிட்டு இருப்பீங்க. மினிமம் பட்ஜெட்டில் நிறையா ப்ரொடியூசர்கள் உங்களுக்கு கிடைக்கிறாங்க, பயன்படுத்திக்கோங்க.
சினிமா துறையில் இருக்கிறவங்க, நாடகத்துறையில் இருக்கிறவங்க பெரிய லெவலில் அவங்களோட நண்பர்கள் வகையில் ஹெல்ப் கிடச்சி அது மூலிமா விரிவடையும் வாய்ப்புகள் அவங்க தான் கொடுக்குறாங்க. இல்லை உங்களோட சீனியர்கள் யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். எப்போவுமே வந்து சீனியர்கள் உங்கள் உங்களுக்கு பக்காபலமாக இருக்காங்க. நீங்கள் தான் கொஞ்சம் அவங்கக்கிட்ட கேட்கவோ பழகவோ தயங்குறீங்க. அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க தான் உணர்ந்துக்கோங்க. கன்னி பெண்கள், கன்னி பசங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஆண்டு உங்களுக்கு திருமணம் நடக்கும். வாழ்த்துக்கள். பன்னெண்டில் இருக்கும் போது ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது தெரியுங்களா? இப்போ நட்பு வட்டாரத்தை விசாரிச்சிங்களா தெரியும். ஆனால் இப்போ வர்றது வந்து நிறைய பேர்த்துக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு கல்யாண காலம் வந்திருக்கும், கல்யாணம் கூட போகுது. வாழ்த்துக்கள், பயன்படுத்திக்கோங்க. திருமண தடை நிவர்த்தி பரிகார பூஜை நாம் இப்போ செய்ய போகிறோங்க. பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை குரு பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி இணைஞ்சு இந்த விஷயம் நம்ம பண்ண போகிறோம். வாய்ப்பு உள்ளவங்க கலந்துக்கலாம். மாணவ மாணவிக்கு படிப்பில் ஆர்வம் இருக்கும், நிறைய நல்லது நடக்கும். குரு வந்துட்டார், பொறுப்புணர்ந்து செய்வீங்க. நைட்டு ஃபுல்லாக படிக்க ஆரம்பிப்பீங்க, உங்களோட லட்சியத்தை நிறைவேற்றுவீங்க. வாழ்த்துக்கள். குரு வந்துட்டாவே படிப்பில் ஆர்வம் ஜாஸ்தியாகும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நடக்கும். குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கும், அன்பு அதிகரிக்கும், நல்லதுகள் நடக்க ஆரம்பிக்கும். குழந்தைங்க மேலே பாசம் இருக்கும். குழந்தைங்களுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ விஷயங்கள் நடக்கும்னு நினைப்பீங்க. இந்த வருஷம் வச்சாச்சு. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குரு வந்துட்டார். இப்போ நீங்கள் எதை நினச்சாலும் அது நடக்கும். இறையருளால் நன்மைகள் நடக்கும். ஒரு சில கௌரவ குறைவான விஷயம்லாம் இருந்து அவமரியாதைலாம் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க. அதெல்லாம் மாறி உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும், மதிப்பு மரியாதை உயரும், சொல்வாக்கும் செல்வாக்கும் உயர்த்தி கொடுக்குறார் இந்த குரு பகவான். குருவை நம்புங்க, நல்லது. உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் பிறந்த குலதெய்வ கோயில், அதாவது தாய் தந்தையோட குலதெய்வ, உங்கள் உங்கள் நீங்கள் பிறந்தீங்க இல்லையா சின்ன வயசில் குலதெய்வ கோயில் போயிருப்பீங்க, அந்த குலதெய்வ கோயிலுக்கு போங்க. அந்த குலதெய்வ கோயிலுக்கு வந்து என்னென்ன வாங்கி கொடுக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக வந்து தேன் வாங்கி கொடுங்க, மஞ்சள் வாங்கி கொடுங்க, நெய் வாங்கி கொடுங்க விளக்கு ஏற்றுறதுக்கு. ஓகேவா? இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டீங்களா? அதுக்கு அடுத்தது வஸ்திரம் வாங்கி கொடுங்க அந்த கோயில் பூசாரிக்கு மறக்காமல். ஓகேவா? அதை செஞ்சு பாருங்கள். இந்த குரு பெயர்ச்சியோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கிறத நீங்கள் உணர்வீங்க. மறக்காமல் செஞ்சுருங்க. உங்கள் குலதெய்வம் எதுன்னு கமெண்ட் போடுங்க. அந்த குலதெய்வத்துக்கு ஒரு பூசாரிக்கு வஸ்திரம் வாங்கி தரணும் பண்ணிவிடுங்க. ரொம்ப சந்தோஷம். வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் வசதி இருக்கும் கண்டிப்பாக. அதனால் ஒரு சிப்ப அரிசி வாங்கி அந்த பூசாரிக்கு கொடுங்க. அவர் ஒரு மாதம் சமைக்கட்டும் உங்கள் உங்கள் மூலியமாக. உங்கள் குலதெய்வம் பூசை பண்ணுறாள் அந்த பூசாரி, அவர் வீட்டில் அடுப்பு எரிஞ்சால் உங்களுக்கு அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகி நல்லது நடக்கும், சந்தோஷம் பிறக்கும். செஞ்சு பாருங்கள், உங்கள் கனவு நிஜமாகும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் இருந்தால் மட்டும் அந்த விஷயம் பண்ணுங்கள். மற்றவங்க இதை வாங்கி கொடுங்க. இல்லை இல்லைங்க நார்மலாக நான் வாங்கி கொடுக்கணும்னா சந்தோஷம் வாங்கி கொடுங்க. புரியுதுங்களா? குலதெய்வ கோயில், உங்கள் குலதெய்வ கோயில் பூசாரிக்கு வாங்கி கொடுக்கணும். அவரெல்லாம் ரொம்ப வசதிப்பா, அவரெல்லாம் பயங்கரமாக வருமானம் வருது அப்படின்னா உங்கள் ஊரில் அருகாமையில் இருக்கிற கோவிலில் யார் ஏழ்மையாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அதை வாங்கி கொடுத்துருங்க. சரியா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ புரியுதா?
நல்லது. வேலைக்கு செல்லும் சகோதரிகளுக்கு வேலை நிரந்தரமாக இருக்கும். மன நிம்மதி, மன சந்தோஷம் கொடுக்கும். அலைச்சல் குறைஞ்சி நிம்மதி கிடைக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அந்த குரு பெயர்ச்சி இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அதீத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில் நிச்சயமாக நல்லதுகள் மட்டும்தான் நடக்கும். இந்த குரு பெயர்ச்சி எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். குரு பார்த்தால் கோடி நன்மையை நீங்கள் உணரலாம். உங்களுக்கு பெரிய ஒரு நன்மை நடக்கும் போது அதை எதிர்பார்த்து காத்துருங்க. ஒரு அன்பு அறிவிப்பு. ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி கோவிலில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பரிகார பூஜை நடக்குது. அது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இந்த பரிகார பூஜை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கோம். ஒன் ஒன்று வந்து திருமண தடைக்காகவும், இன்னொன்று வந்து கடன் பிரச்சனைக்காகவும் பிரிச்சிருக்கோம். இந்த கடன் பிரச்சனைக்கு யாரெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த பூஜையில் கலந்துக்கலாம். அதில் ஒரு நூற்றி எட்டு பேர். திருமண தடைக்காக யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க ஒரு நூற்றி எட்டு பேர். ஓகேங்களா? முழுக்க முழுக்க இது பரிகார பூஜை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்குன்னு இண்டிவிஜுவலாக பண்ணக்கூடிய பூஜை. புரியுதுங்களா? நீங்கள் பணம் கட்டுறீங்க, உங்களுக்கான பூஜை. கடன் நிவர்த்திக்காக பணம் கட்டுறீங்க, அதுக்கான பொருள்கள் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். கோயில் கோயில் வந்தீங்களாவே ஒரு சில பொருட்கள் கொடுப்போம். அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிடுவோம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மன நிம்மதியோடு போவீங்க. இது ஒரு பெரிய கட்டணம் இல்லை, சிறிய கட்டணம் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க. அது என்னன்னாவது தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் குடும்பத்தில் திருமண தடையாக இருக்கிறவங்க யாராக இருந்தால் இந்த தகவலை அனுப்பிச்சி விட்ருங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது கடன் பிரச்சனை, எதுக்குப்பா ஃப்ரெண்ட்ஸு எனக்கே கொஞ்சம் கடன் இருக்குதுப்பா, அந்த கடன் கட்ட வழி தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்கேன், ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு யோசிச்சிங்களா? நிச்சயமாக இந்த டைம் வந்து கலந்துக்குவாங்க. ஏன்னா ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. ராகு பகவானால தான் ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்க முடியும். மற்ற கிரகம் நவ கோள்கள்லேயே ராகு பகவான் தான் கோடி கோடியாக பணத்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு தான். அதனால தான் இந்த ராகு கேது பயிற்சி சமயத்தில் நம்ம இந்த பூஜைகளை பண்ணுறோம். வந்து கலந்து பாருங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கும் நடக்கும். சொல்வாக்கும் செல்வாக்கும் சேர்ந்து வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி உங்களுக்கு. அது அந்த பூஜை பண்ணி மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு பணம் சம்மந்தமான விஷயத்தில் மாற்றம் வரலன்னா நான் கேரண்டி. ஆறு மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலைன்னா என்ன மறுபடியும் கூப்பிட்டு கேளுங்க, உங்கள் பணத்தை கூட நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இது பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயம் எல்லாம் தெளிவுபடுத்திக்கிறேன். முழுக்க முழுக்க இது ஒரு பரிகார பூஜை கோவிலில் நடக்குது, நம்ம லக்ஷ்மி கோயிலில். ஒரு சில பொருள்களை அவங்கள வாங்கிட்டு வர சொல்லுவேன். அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும் அந்த பரிகார பூஜைக்கு. ஏன்னா அப்போ தான் நீங்கள் அதை ரெகுலராக நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ண முடியும். ஓகேவா? திருமண தடைக்கு ஒரு சில பொருள், கடன் பிரச்சனைக்கு ஒரு சில பொருள் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஈஸியாக எளிமையாக இருக்கக்கூடிய பொருள் தான். அதை வச்சு நம்ம நம்ம வீட்டில் எப்படி வருமானத்தை உயர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழியை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு கலையை கற்றுக்கிட்டு போகிறீங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்களா திருமண தடைக்காக ஒரு முத்திரை பயிற்சி நான் பண்ணித்தரேன். அதே போல் கடன் பிரச்சனைக்கு ஒரு முத்திரை பயிற்சி கொடுக்குறேன். புரியுதுங்களா? முத்திரை பயிற்சி. ஓகேவா?
இந்த பயிற்சியை எடுத்துக்கணும். ரெகுலராக வீட்டில் செய்யணும். குறைஞ்சபட்சம் நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். திருமண தடைக்கும் வேணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கல்யாண கலைன்னு சொல்லுவாங்க, அந்த கலை உங்கள் முகத்தில் வரணும். ஓகேவா? அது இருந்தால் தான் கல்யாணம் கை கூடும்பாங்க. குரு பார்வை இருக்கணும், கல்யாண கலையும் வரணும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த விஷயம் பண்ணுறோம். வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. நூற்றி எட்டு பேருக்கு தான் அனுமதி. புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உடனே பதிவு பண்ணிக்கோங்க. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.